ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் CONFIRM ஆகிருச்சு. Mahanadhi upcoming shooting spot updates மார்னிங்ல இருந்து நமக்கு குவிஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். கோவில்ல அந்த ஒரே லொகேஷன்ல இருந்து சடனாக வந்து தாத்தாவும் ஜாயின் ஆன மாதிரி பிக்சர் ஷேர் ஆச்சு. ஈவன் அந்த வீடியோலயே ஷேர் பண்ணியிருந்தேன். தாத்தாவோடைய அந்த சீரியல் லுக்ல அவர் மட்டும் இல்லை, கேஷுவல் லுக்ல இருக்காங்க, அதாவது பேண்ட் ஷர்ட்ல இருக்காங்க. இந்த மாதிரி லுக்ல நம்ம மகாநதியில அவர் வரமாட்டாரு, ஜஸ்ட் மீட்டா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ தாத்தாவே ஒரு 10 பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் ஒன்றுத்துல கூட நம்ம விஜய் கிடையாது. ஈவன் காவேரி அந்த லொகேஷன்லேயே வரல அப்படின்றதும் CONFIRM ஆகியிருக்கு. ஸோ தாத்தா வந்து போயிருக்காரு, ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் தாத்தாவுமே வந்து பார்த்தீங்கன்னா மீட் ஃபேமிலி லொகேஷன் மகாநதின்னு தான் போட்டிருக்காரே தவிர்த்து ஷூட்டிங் ஷெடியூல் அப்படின்லாம் போடல. ஸோ ஜஸ்ட் ஒரு மீட்டப் மாதிரி தான் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு ஷூட்டிங் லொகேஷன்ல இருந்து சில பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக வில்லன் கேங் எல்லாரும் கூடயும் பிக்சர் போட்டிருக்காரு. பட் நம்ம விஜய் கூட கிடையாது. அதே மாதிரி அஜய் வந்து மிஸ் ஆகுறாரு அப்படின்னும் போது ஒருவேளை அவர் தான் காவேரி கிட்னாப் பண்ணி வச்சிருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கு. ஸோ எல்லாமே நம்மளோட ப்ரெடிக்ஷன்ஸ் தான். பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்களே பிக்சர், பேக்ரவுண்டில் பார்க்கும்போது அந்த கேமரா லொகேஷன் அந்த ஃபோக்கஸ்லாம் வந்து அங்கே போலீஸ் இருக்காங்க. அங்கே வந்து ஏதோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, சீர்வரிசெல்லாம் அந்த மாதிரி ஏதோ இருக்கு. ஸோ மேரேஜ் செட்டப் மாதிரி தான் தெரியுது. ஸோ என்னதான் நடக்குது அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்ப்போம். பட் ஒரு மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடய நம்மளை வச்சிருக்காங்க, என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. எனிவேஸ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்லாம் அப்கமிங் மகாநதியில இருக்கு வித் டைம் சேஞ்சோட. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.